நான் முக்கியமாக எதுக்கு இது பண்ணேன் அப்படின்னா, பிக் பாஸ் எல்லாருமே ஷோ வந்து பார்த்துட்ருக்கீங்க, பிக் பாஸ் ஷோஸ். ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. யார் அந்த பிக் பாஸ் அப்படின்றது வந்து எல்லாருக்குமே ஒரு கொஷின் மார்க்காகவும் இருக்குது. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்லேயுமே வந்து ஒரு பிக் பாஸ், நம்மளுக்குள்ளேயே ஒரு பிக் பாஸ், நம்மளை சுற்றியே ஒரு பிக் பாஸ் எப்பவுமே இருந்துகிட்டே இருப்பார். பிக் பாஸ் மீன்ஸ் நம்ம கடவுளை கூட சொல்லலாம். ஸோ நம்ம ஏதாவது ஒரு தப்பு பண்ணுறோம், இல்லை ஏதாவது ஒரு கரெக்டாக பண்ணுறோம், நம்மளுக்கு சந்தோஷமாக இருந்தாலும் சரி, இதை அப்ரிஷியேட் பண்ணுறதும் நம்மளுக்கு மேலே உள்ள ஒரு நல்ல சக்தி. அண்ட் நம்ம பேடாக பண்ணாலும் நம்மளுக்கு அகைன் அதை ரிப்பீட் கொடுக்குறதும் கடவுள் ஒரு சக்தி. ஸோ அந்த மாதிரி தான் Bigg Boss. So Bigg Boss நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க, பிக் பாஸ்னால் வந்து கமல் சார் தான் அப்படின்னு சொல்லிட்டு. கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா அவரும் வந்து நம்மள மாதிரி ஒருத்தர். நிறைய பேர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நம்ம ஆர்டிஸ்டையும் மீறி எல்லாருமே வந்து ரொம்ப ஈகராக பார்க்க வேண்டிய விஷயங்கள் வந்து பிக் பாஸ் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ எனக்கு பொறுத்தவரையும் பிக் பாஸ் ஃப்ரம் the பிகினிங்லேருந்து டில் எண்ட் இப்போ வரையும் நான் ஐம் வாட்சிங். ஸோ எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த செலிப்ரிட்டிஸில் நிறைய பேர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எஸ்பெஷலி ஓவியா வந்து எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். I think வந்து இப்போ Oviya will be winner of the Bigg Boss அப்படின்னு போட்டிருக்கீங்க. What ever it is, மனுஷாலோட சுச்சுவேஷன், அவங்களுடைய மனநிலைகள் எப்படி இருக்குது, எப்படி மாறுது அப்படின்றது வந்து யாருக்குமே தெரியாது இல்லையா? ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நார்மலாக ஒரு ஃபோட்டோஸ் போடுறோம் அப்படின்னா 100 பேர் வந்து சூப்பர் நல்லா இருக்கு அப்படின்னு போடுவாங்க. ஒரே ஒருத்தர் மட்டும் கேவலமாக இருக்கு, நல்லா இல்லை அப்படின்னு போடுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் வந்து எல்லா டைமுமே எல்லா மனுஷங்களும் ஒரே மாதிரி இருப்பாங்க அப்படின்றது வந்து நினைக்க முடியாத ஒரு விஷயம். அண்ட் ஒன் மோர் திங், நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க பிக் பாஸ் வந்து ஒரு ஸ்கிரிப்ட் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கும் வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு டவுட் இருந்தது, மேபி வந்து ஒரு சின்ன ஏதாவது ப்ளே பண்ணிட்டு இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ இந்த கேம்லாம் வருது இல்லையா, அந்த கேமோட கண்டென்ட்டு அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து பிளான் பண்ணி பண்ணலாம். பட் பேசுகிற விஷயங்கள், சொல்கிற விஷயங்கள் எல்லாருக்குள்ளேயுமே ஒரு கெட்டவன் இருக்கான் அப்படின்றத வந்து ஏதாவது ஒரு டைமில் ப்ரூஃப் ஆயிடுது. ஒரு மனுஷனால ஒரு 70 ஹவர்ஸ்க்கு மேலே வந்து அவனால் பொய்யாவும் நடிக்க முடியாது. ஆட்டோமேட்டிக்காக என்ன சொல்கிறது, ஆட்டோமேட்டிக்லி it will come, என்ன இது அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸோ அதில் வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப போராடிட்டு இருக்காங்க. ஈவன் இப்போ நம்மலாம் வந்துட்டு ஒரு ஃபோனும் இல்லாமல், ஒருத்தவங்களோட கனெக்டிவிட்டி இல்லாமல் அந்த மாதிரிலாம் வந்து நம்ம வந்து பேச முடியாது, பேசாமல் இருக்க முடியாது ஆக்சுவலாக. ஸோ அந்த மாதிரி அவங்க எல்லாருமே இருக்கிறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அவங்க எல்லாருக்குமே வந்து ஹேட்ஸ் ஆஃப். ஸோ அவங்கள நம்ம ரொம்ப வந்து ரெஸ்பெக்ட் பண்ணோம். Because என்ன, அவங்க அவங்க ஃபேமிலி விட்டுட்டு அவங்களுடைய என்ன பிரச்சனை வெளியே நடக்குதுன்னு தெரியாது, ஈவன் அவங்க ஃபேமிலிக்குள்ளே என்ன பிரச்சனை நடக்குதுன்னு தெரியாது. யாரையாவது மீட் பண்ணுற மாதிரி இருக்கலாம். ஈவன் இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கணேஷ் அண்ணா இருக்காங்க. ஸோ கணேஷ் வெங்கட் இருக்கார் இல்லையா, அவரோட ஒய்ஃப் கூட பர்த்டே வந்தது. ஸோ they are ரொம்ப லவ்லியான, ரொம்ப லவ்லி கப்புள், சூப்பர் கப்புள் அவங்க. ஸோ அவங்க பர்த்டே எப்படி செலிப்ரேட் பண்ணுவாங்கன்றது எனக்கு தெரியும். பட் அந்த ஒரு டைமில் ஒரு அழகான மூமெண்ட்டை மிஸ் பண்ணி அந்த ஷோக்காக வந்திருக்காங்க. அதில் யாருக்காக அப்படின்னா நம்மளுக்காக தான் இருக்காங்க. உங்களுக்கு நம்மளுக்கு ஏகப்பட்ட கொஷின்ஸ்லாம் வரும், நிறைய மிமிஸ்லாம் வந்துட்டுருக்கு, இந்த மாதிரி ஃபேக்கு அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய வந்துட்டுருக்கு. But whatever it is, Bigg பாஸை லவ் பண்ணுறவங்க இன்னும் லவ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அண்ட் பிக் பாஸை பற்றி குறை சொல்கிற வாய் வந்து எப்போவுமே குறை சொல்லிட்டு தான் இருக்கும். ஸோ என்னுடைய ஃபுல் சப்போர்ட் வந்து கண்டிப்பாக அந்த டீமில் எனக்கு ஓவியா தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ பசங்கன்னா ஆரவ் சொல்லவே வேணாம், ஆரவ் சூப்பர். ஸோ என்னுடைய சப்போர்ட் ஃபுல்லாக ஆரவ்க்கு இருக்கு. ஸோ நானும் டெய்லி நைட்டு ஷூட்டிங்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது ஒரு 11 o'clock போயிட்டு பிக் பாஸ் போடுங்க போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பேன். ஈவன் அப்பாவும் வந்து இன்னைக்கு இது நடந்தது, இன்னைக்கு இப்படிலாம் பேசினாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஃப்ரம் பிகினிங்கில் வந்து எனக்கு ஒரு சின்ன டவுட் இருந்தது, அச்சா என்னடா அது எல்லாமே இப்படி பேசிட்டே இருக்காங்களே ஏன் அப்படின்ற மாதிரிலாம் டவுட் இருந்தது. பட் கொஞ்சம் ரொம்ப ஃபீல் பண்ணது யாருன்னா பரணிக்காக. பரணி கேரக்டர் ரொம்ப நல்லவர் அவர். பட் அந்த மாதிரி பேசினது எல்லாருக்குமே கொஞ்சம் ஷாக்காக இருந்தது. இதில் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் லைவுக்கு வரும்போது கொஞ்சம் பிக் பாஸை பற்றி சொல்லுங்கள், பிக் பாஸ் நீங்கள் விஜய் டிவியில் தானே இருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க. இதில் விஜய் டிவிக்கும் விஜய் டிவி ஆர்டிஸ்ட்டுக்கும் பிக் பாஸ்க்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. Because ஏன்னா நாங்களும் உங்கள் மக்களோட மக்களாக உட்காந்து அதே எதிர்பார்ப்போட தான் நாங்கள் வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ இப்போது அகைன் வந்து என்னுடைய விஷயத்துக்கு வரலாம். Bye, good night.